السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கும் முதலாவது பாடநூல் அல் அஜ்னாஸ். இந்த பாடநூலில் இருந்து நாம் பார்த்து வரும் வினைச்சொற்கள் அஸ்ஸுலாசியுல் மசீது ஃபீஹி என்ற வகையை நாம் பார்த்து வருகிறோம். மூன்று எழுத்துகளில் அதிகமாக வரக்கூடிய வினைச்சொற்கள். இந்த பகுதியில் அஸ்ஸுலாசியுல் மசீது ஃபீஹி باعتبار عدد الحرف الزائد فيه ثلاثة أنواع. மூன்று எழுத்தை விட அதிகமான எழுத்துக்கள் வருவதை கவனித்து மூன்று வகைகளாக இந்த வகை பிரிக்கப்படுகிறது. அதில் முதல் வகையை நாம் பார்த்து விட்டோம். ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வரக்கூடிய முதல் வகை. இதில் நான் மூன்று வசன்கள், அது அவுசான் பாபுகளை நாம் பார்த்து விட்டோம். வசனுடைய பன்மை அவுசான், சலாசத்து அவுசான், அதாவது மூன்று பாபுகளை நாம் பார்த்து விட்டோம். ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வரக்கூடிய அசுலாசியுல் மசீது ஃபீஹி அக்ரம, அதே போல கர்ரம, காரம, இவற்றையெல்லாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்து விட்டோம். இரண்டாவது வகை இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய வினை சொற்கள். மூன்று எழுத்துகளில் இரண்டு எழுத்துகள் கூடுதலாக வருகிறது. மொத்தம் ஹம்சத்தி அஹ்ரூஃபின், ஐந்து எழுத்துகளாக இருக்கும். ஐந்து எழுத்துகள் கொண்ட ஃபஅல். போன வகுப்பில் ஆரம்பமாக தாவும் தாவும் நடு எழுத்தை இரட்டிப்பாக ஆக்குவதன் மூலமாக இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய மூன்று எழுத்து கொண்ட, மூன்று எழுத்திலிருந்து இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் கொண்ட வினை சொல்லாக தஅல்லம தஃஅல என்ற வசனை நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைய வகுப்பில் அதை தொடர்ந்து அத்தான் இரண்டாவது வகை, மூன்று எழுத்திலிருந்து இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய மொத்தம் ஐந்து எழுத்துக்களாக வரக்கூடிய வகையை நாம் பார்க்க பார்த்து வருகிறோம். அத்தானி, அதில் இரண்டாவது வகை வஸ்னு தஃபாஅல, தஃபாஅல என்ற வசன். அஸ்ஸாயிது ஃபீஹி, அதில் அதிகமாக வரக்கூடியது அத்தாஉ ஃபில் அவ்வல், ஆரம்ப எழுத்தாக தா அதிகமாக வருகிறது. வல் அலிஃபு பைனல் ஃபாஇ வல் ஐனி, ஃபா கலிமாவிற்கும் ஐன் கலிமாவிற்கும் இடையில் அலிஃப் அதிகமாக வருதல். யுகாலு லஹு, அதற்கு சொல்லப்படும் பாபத் தஃபாஉலி, பாபத் தஃபாஉலி, அத்தஃபாஉல் உடைய பாப் என்று சொல்லப்படும். உதாரணமாக ததாருக்கி என்பதை போல. ஒரு ஒன்னாவது அடிக்குறிப்பில் இந்த பாபு என்னென்ன அர்த்தங்களில் வருகிறது என்பதை கொடுக்கிறாங்க. ஹாதல் பாபு, இந்த பாபு லில் முஷாரகத்தி காலிபன் பைனத்னைனி ஃபசாயிதா, பெரும்பாலும் இரண்டு நபர்கள் கூட்டாக செய்வதற்காக கூட்டாக செய்வதற்கு இந்த பாபு வரும். இரண்டு நபர்கள் கூட்டாக இணைந்து செயல்படக்கூடிய செயல்களை குறிப்பதற்காக இந்த பாபு வரும். ஃபசாயிதா, இரண்டுக்கும் அதிகமாக இரண்டுக்கும் அதிகமான மக்கள் ஒரு ஃபேலை, ஒரு வினையை சேர்ந்து கூட்டாக செய்யக்கூடிய அர்த்தம் தரக்கூடிய வினை சொற்களில் இந்த பாபாகிறது பெரும்பாலும் வரும். நஹ உதாரணமாக தஷாரக ரஜுலானி, இரண்டு மனிதர்கள் கூட்டாக இணைந்து செயல்பட்டார்கள். வ தசாலஹல் கௌமு, சமுதாய மக்கள் தசாலஹ இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள், தங்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். மக்கள் வந்து தங்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அதே போல லி முதாவஅத்தின், இந்த பாபு முதாவஅ ஒரு ஃபெஅலை தொடர்ந்து, லி முதாவஅத்தி ஃபாயிலின், ஃபாயில் ஃபாயில் செயலை செய்யக்கூடியவர் அவரை தொடர்ந்து செயல்படுவதற்கும் இந்த ஃபெஅலாகிறது வரும். நஹ் உதாரணமாக பாஅத்துஹு, பாஅத்துஹு அவனை நான் பிரித்தேன், தூரமாக்கினேன். ஃபதபாஅத அவன் தூரமாக ஆனான்.
அல்-லுகத்து ததாரக்கல் கௌமு. ததாரக்கல் கௌமு என்பதின் மொழி ரீதியான அர்த்தம் என்னன்னு சொன்னா, தலாஹகு ஒன்று சேர்ந்தார்கள், சேர்ந்தார்கள் என்ற அர்த்தமாகும். சேர்ந்தார்கள் ஐ அதாவது லஹிக ஆஹிருஹும் அவர்களில் கடைசியானவர், அவ்வலகும் கடைசியானவர்கள், அவ்வலகும் அவர்கள் முதலாவது நபருடன் சேர்ந்தார்கள் அல்லது கடைசியானவர் முதலாவது நபருடன் சேர்ந்தார் என்ற அர்த்தத்தை ததாரக என்ற ஃபஅல் கொடுக்கும். ததாரக்கல் கௌமு அப்படின்னு சொன்னா கூட்டத்தினர்கள் சேர்ந்தார்கள், அதாவது தலாஹகு ஐ அதாவது லஹக ஆஹிருஹும் அவர்களில் கடைசியாக வந்தவர்கள் சேர்ந்தார்கள், அவ்வலகும் அவர்கள் முதலாவது செல்லக்கூடிய மக்களுடன் சேர்ந்தார்கள், சேர்ந்து விட்டார்கள் என்ற இவ்வாறான அர்த்தங்களுக்கு ததாரக என்ற ஃபஅல் வரும். வஅலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா ஜியாதத்து தாஇ ஃபில் அவ்வல், ஆரம்பத்துல தா அதிகமாக வந்திருக்கும். வல் அலிஃபு பைனல் ஃபாஇ வல் ஐனி ஃபி மாதி சுலாசி, சுலாசியுடைய மாதியில் ஆரம்பத்தில் தாவும் ஃபா கலிமா ஐன் கலிமாவிற்கு இடையில் அலிஃபும் அதிகமாக வருவது தான் இந்த பாபினுடைய இந்த ஃபார்முலாவினுடைய அடையாளமாக இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தஸ்ரீஃபுஹு இதனுடைய சர்ஃப் அல் மஅலூம் ததாரக யததாரகு ததாருக்கன் ஃபஹுவ முததாரிகுன். அடைந்தான், சேர்ந்தான், சேருவான், சேருதல், சேரக்கூடியவன். அல் மஜ்ஹூல் துதூரிக துதூரிக யுததாரகு ததாருக்கன் ஃபஹுவ முததாரகுன். அல் அம்ரு ததாரக் லி யததாரக் லி யுததாரக். அந்நஹ்யு லா ததாரக் லா யததாரக் லா யுததாரக். المعلوم تدارك يتدارك تداركا فهو متدارك. المجهول செயபாட்டு வினை துதூரிக்க யுததாரக்கு ததாருக்கன் ஃபஹுவ முததாரகுன்.
ததாரக்க சேர்ந்தான், துதூரிக்க சேரப்பட்டான், சேரப்படுவான், சேரப்படுதல், சேரப்பட்டவன். பொதுவாக இங்கே ரெண்டு அல்லது அது அதுக்கு அதிகமான நபர்கள் கூட்டாக வருவாங்க. நாம் ஒருமைக்காக இந்த அர்த்தம் சொல்கிறோம். ஆனால் இது வாக்கியத்தில் வரும்போது அந்த வாக்கியத்தில் பின்வரக்கூடிய ஃபாயிலை கவனித்து அர்த்தம் மாறுபடும். அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல் அம்ரு ததாரக் லியததாரக் லியுததாரக். அந்நஹ்யு லா ததாரக் லா யததாரக் லா யுததாரக். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அத்தாலிசு மூன்றாவது வகையை நாம் தெரிந்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு துரூசுல் லுகத்துல் அரபியா என்ற பாடநூலை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.